ஆக்சுவலி என் ரூம் வந்து இவ்வளோ மெஸ்ஸியாக ஒரு மாதிரி தான் இருக்குது. நார்மல் டேஸில் இந்த கீழே இருக்கிறதெல்லாம் இல்லாமல் இந்த கபோர்டு இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து ரொம்பவே இருக்குது. மேலேருந்து எடுத்த திங்ஸ்லாம் வந்து தேவையான ப்ளவுசஸ் துணிலாம் நிறையா இருந்தது, 1-2 இருந்தது, எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் என் மிஷின் இதெல்லாம் அப்படி தான் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒதுக்கணும். ஆனால் எல்லா பாத்திரத்தையும் வந்து சரியாக எடுத்து வழியில் வந்து வாசலில் வச்சாச்சு. ஊர்பட்ட பாத்திரம் எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. பானை வகை மட்டுமே வந்து 15 வகை வச்சுருக்காங்க. வீடு வீடாக சைஸ் மேனி வந்து கொடுக்கலாம். பொங்கல் வைக்கிற அந்த அளவுக்கு வந்து பொங்கல் பானை மாதிரி இந்த மாதிரி நிறைய சில்வர் பானை வச்சுருக்காங்க. கேட்டால் எனக்கு சீர் வச்சது, அங்கே வாங்கினது இங்கே வாங்கினதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேங்கிள் செட்டு வந்துருக்கு. அப்புறம் பேங்கிள்ஸ் வந்து நான் அதிகமாக கலெக்ஷன்ஸ் வச்சில்ல, இயரிங்ஸ் அளவுக்கு கொஞ்சம் தான் வந்து இருக்குது. இது வந்து ஆக்சசரிஸ். அப்புறம் வந்து ஒரு நெயில் வந்து எக்ஸ்டென்ஷன் வைக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு 500 தெண்டமாக்கினேன். நான் இது வரைக்கும் வாங்கின திங்ஸில் ஏன்டா காசை தெண்டமாக்கணும் அப்படின்னு இன்ன வரைக்கும் நான் ஃபீல் பண்ணுற ஒரு ஐட்டம்னா அந்த நெயில் ஐட்டம் தான். அது வந்து எனக்கு சரியாக வைக்க தெரிலையா என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா சோப்பு, அப்புறம் வந்து அண்டர்ஆர்ம் ரோலான் இந்த மாதிரி நிறையா வந்து வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து என்னோடய ஸ்கூல் யூனிஃபார்ம். இதில் பல மெமரிஸ் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து இங்கு இந்த மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் அப்புறம் சைன்லாம் போட்டு நிறையா வந்து வச்சுருந்தோம். ஸோ அதனால் அதை வாஷ் பண்ணாமல் அப்படியே சென்ட்டு போட்டு பதப்படுத்தி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து என்னோடய லேப்டாப். இது வந்து எனக்கு மச்சான் யூஸ் பண்ண லேப்டாப் தான். இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்தது. அண்ட் ஸ்டடீஸ்க்காக கொடுத்தாங்க. ஒரு 11th அந்த 12th அந்த ரேஞ்சில் வந்து நான் யூஸ் பண்ணேன். ஆனால் நான் ஸ்டடீஸ்க்காக எதையுமே அதை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. ஃபுல்லாக நானும் எங்கள் அக்காவும் வந்து ஹாலிவுட் ஹாரர் மூவிஸ்லாம் இதெல்லாம் தான் உட்காந்து பார்த்துட்ருப்போம். எங்கள் அம்மா திட்டிகிட்டு இருப்பாங்க, எந்த வேலையுமே பார்க்காம இதை பார்த்துட்டு இருக்காளுங்கன்னு. அண்டு செகண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு, அப்புறம் வந்து எழுதாத பேனாலாம் நிறையா வச்சுருக்கேன். அண்ட் லோஷன்ஸ் இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் இருக்குது. அண்டு வந்து இது வந்து என் சினாமிக்கா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவளை மீட் பண்ண போனேன். ஸோ ட்ரெஸ் வாங்க போயிருந்தேன். அது கூட நான் வீடியோவாக போட்டிருந்தேன், ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அப்படியே எனக்கு இந்த சாப்ஸ்டிக்கை வந்து கிஃப்ட் பண்ணா. பட் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு எடுத்து சாப்பிடவே வரமாட்டேங்குது. இன்னொரு ஒரு ஹேக் வந்து நான் இன்னொரு வீடியோவில் பார்த்துருக்கேன், அதை வந்து ட்ரை பண்ணணும் ஃப்ரீயாக இருக்கையில தான். அண்ட் இது வந்து டெக்கரேஷனுக்காக எங்கள் வீட்டிலேருந்து வச்சுருந்த திங்ஸ்லேருந்து ஆட்டையை போட்டு வந்து வச்சுருக்கேன். அதையும் எப்படியாவது வந்து கொண்டு போகணும். ஏன்னா நிறைய கிளாஸஸ்லாம் அம்மா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் கண்டுபிடிக்க மாட்டாங்க, கண்டுபிடிச்சாலும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஷாம்பு எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கணும்.
அண்ட் என்னோடய இயரிங்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பெரிய பெரிய ஜும்காஸ் இந்த மாதிரி வந்து இருக்கும். இதில் வந்து சின்ன சின்ன, ஓ my God, சின்ன சின்ன இதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் வந்து தனியாக வந்து வீடியோவாக போடுறேன், என்னென்ன இயரிங்ஸ் எங்கெங்கே வாங்கினேன், ஓசியில் என்னென்ன கிடச்சிச்சு அப்படின்னு. இது வந்து ஒரு பானை, இதை எடுத்து வச்சு நான் பெயிண்ட் பண்ணணும்னு பெயிண்ட்டும் வாங்கல, ஒன்றும் வாங்கல, அதனால் அது அப்படியே இருக்குது. அண்ட் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் என்கிட்ட அவ்வளோக்கா இருக்காது. இந்த மாதிரி ஐலைனர் மாதிரி விடுற பென்சில்ஸ் தான் இருக்குது. அண்ட் லிப்ஸ்டிக்ஸ் நிறையா வச்சுருக்கேன். ஸோ மினி லிப்ஸ்டிக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் இந்த சாம்சங்கோட இந்த ஸ்பீக்கர் அவ்வளோக்கா வந்து டக்குன்னு வந்து நம்ம அவசரத்துக்கு ஆன் ஆகாது, அதனால் நான் யூஸ் பண்ணவே இல்லை. அண்ட் இது வந்து இதான் முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு சேனலை வச்சுருக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு vlog channel start பண்ணேன். ஸோ அப்போல்லாம் யூஸ் பண்ண ஐஃபோன் ஸ்க்ரீனை பார்த்தீங்களா எப்படி அவார்டு வாங்கியிருக்குன்னு. ஸ்க்ரீன் மாற்றணும், மற்றபடி சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வந்து அவ்வளோதான். அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது. ஸோ ஷால்ஸ் வந்து, அப்புறம் நைட்டி, அப்புறம் வந்துட்டு இன்னர்ஸ், அப்புறம் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அதே ட்ரெஸ்ஸஸ் தான், சாலு, அப்புறம் வந்து ஹிஜாப் கட்டுற அந்த ஹிஜாப்னு கட்டுற ஷால்ஸ் வந்து தனியாக இருக்குது. அப்புறம் வந்து ட்ரெஸ் வைக்க இடம் இல்லாமல் அப்படியே தூக்கி சொருகி வச்சுருக்கேன். அண்ட் அது வந்து அபாயாஸ் புர்கா அது வந்து தனியாக இருக்குது. இந்த கபோர்டில் நான் இவ்வளோ தான் வச்சுருந்தேன். நிறைய அப்பப்போ வந்து திங்ஸ் வந்து வைக்க முடியலன்னா தூக்கி திணிச்சிருவேன். அண்டு நம்ம அப்படியே நம்மளோட பீரோவில் பார்க்கலாம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு. தொடர்ந்து பேசுகிறனால ஒளறிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இது பிடிஎஸோட லோகோ, இது ஆர்மியோட லோகோ. அதை வந்து ஒரு ஃப்ரேம்லேருந்து உடச்சி இப்படி வந்து வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து திங்ஸ் வாங்காமலே பண்ணதுன்னா அதுதான் வீட்டில். இதுதான் என்னோட பீரோல் இப்படி தான் இருக்குது. ஆனால் போட ஒரு ட்ரெஸ்ஸுமே இல்லைன்னு சொல்லிட்டு போட்ட 2 நைட்டியும் ஒரு 2 டாப்ஸையும் தான் நான் திருப்பி திருப்பி போடுவேன். வீடியோலையும் பார்த்தாலும் அப்படி தான் தெரியும். ஏன்னா எதுவுமே வந்து எனக்கு சைஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும். இது எதுவுமே நான் வாங்கினது கிடையாது, முக்கால்வாசி எங்கள் அக்கா வாங்கினது. என் தங்கச்சி மொதக்கார என்கிட்ட வந்து ட்ரெஸ் கொடுப்பா, அவளுக்கு நான் தான் கொடுக்கணும். ஆனால் அவள் போட்டுட்டு அவளுக்கு பத்தாது. ஸோ சில நேரத்துக்கு வந்து அவளுக்கு பிடிக்காது, அதை என்கிட்ட தருவா. அதை தச்சு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே வச்சுருப்பேன், மடித்து வச்சுருப்பேன். ஏன்னா இந்த வெயிலெல்லாம் வந்து சரசரனா ட்ரெஸ்ஸு வந்து போடவே முடியாது. அண்டு இதில் வந்து அப்புறம் வந்து உள்ளறையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஒரு திங்ஸ் வந்து ஓரளவு இருக்குது, அதையுமே நம்ம சரி பண்ணணும். இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாதி ட்ரெஸ்ஸஸை நான் கழிக்கலான் இருக்கேன். போன தடவை தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணையில் பாதிக்கு பாதி ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டேன். அப்புறம் 1-2 ட்ரெஸ்ஸை திருப்பி திருப்பி போனோம். எங்கள் அம்மா காரிக்கிட்டு துப்பிட்டாங்க, இதெல்லாம் தூக்கி போட்டுரு அப்படின்னு. எது எதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாதோ எல்லாத்தையும் தூக்கி போடணும்.
இந்த டிவியை வந்து எங்கள் ரெண்டாவது அக்கா பையன் வந்து ஃபஸ்ட்டு பையன் வந்து உடச்சிட்டான். அவனோட ஒரு வயசில் என்னமோ அந்த ஒரு சாஞ்சு விளாடுவாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன பசங்களுக்கெலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த சேரில் இருக்க அந்த ஒரு கம்பு மாதிரி வரும், அதை வச்சு அடித்து வந்து நொறுக்கலை, ஸ்க்ரீன் போயிடுச்சு. பட் டிவி வந்து இங்கே இருக்க டிவியோட நல்ல பெரிய டிவி, சூப்பராக இருக்கும், சோனி வேறு. அண்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மைத்தாங்க நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. சுற்றி நல்லா இருக்க மரத்தெல்லாம் வெட்டி விட்டுட்டாங்க, அப்படியே தெரியுது. மாடியில் நின்று பார்த்தோம்னா நல்லாவே வந்து தெரியும் அடக்கம் பண்ணுறது இதெல்லாம். ஆனால் அது இங்கேருந்து பழகி போயிடுச்சு. ஸோ இங்கே இருக்க திங்ஸ்லேருந்து எல்லா திங்ஸையுமே நான் வந்து பேக் பண்ணணும். இது வந்து பேகு ஈகு அது இதுன்னு ரொம்ப குழப்படியாக வந்து இருக்குது. இந்த ஸ்டிக்கு கொண்டு போகிறது தான் இப்போ எனக்கு பெரிய பிரச்சனை. Because நான் அதை வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இந்த இடம் வந்து பிரேக் ஆகிடுச்சு. அதனால் வந்து எங்கள் அப்பா வந்து கம்லாம் போட்டு க்ளோலாம் போட்டு ஸ்ட்ராங்காக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது கேர்ஃபுல்லாக நான் தான் காரில் கொண்டு போயில எடுத்துகிட்டு போகணும். என்னென்னா ஸ்டிக்கு உடஞ்சி போச்சுன்னா வீடியோ வராது. ஏன்னா இந்த ஸ்டிக்கை வச்சு தான் இப்போதைக்கு ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்னொரு வந்து செல்ஃபி ஸ்டிக் வந்து உடஞ்சி போயிடுச்சு, அதையுமே நான் தான் உடச்சேன். இப்படி தான் வந்து இருக்குது. ஸோ பேக்கிங் வந்து பண்ணலாம். பேசுகிறேங்கிற பேரில் பயங்கரமாக வளரி வச்சுருக்கேன். அது ஒன்றும் இல்லை, தொடர்ந்து பேசுகிறேன்ல அதான். அண்டு வந்து இவ்வளோத்தையும் வந்து நம்மளால் சூட்கேஸ்னால் வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போக முடியாது. சூட்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் ரெண்டு ட்ரெஸ் வச்சாலே க்ளோஸ் பண்ண முடியாது. அதனால வந்து எல்லாத்தையும் பெட்ஷீட்டில் வச்சு மூட்டை தான் வந்து கட்ட போகிறேன். எங்கிட்டு போனாலும் மூட்டை கட்டிட்டு தூக்கிட்டு போகிறது தான் வேலை. அண்ட் மேலே பீரோலுக்கு மேலே வந்து ஒரு கூடையில், பெரிய கூடையில் வந்து என்னோடய ஹெவி ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. அதையெல்லாம் வந்து பெட்ஷீட்டில் போட்டு கட்டிட்டு அந்த கூடையில் வந்து கபோர்டில் இருக்க அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து அந்த திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக அதில் தான் வச்சு கொண்டு போகணும். இவ்வளோத்தையும் பேக் பண்ணி அங்கே சேர்த்து அங்கே இவ்வளோத்தையும் மடிக்கணும். இத்தனை நாளாக மடிக்காமல் பீரோவில் வச்சு நல்லா திணிச்சு வச்சு ஓட்டிட்டேன். அங்கே போகையில் கொஞ்சம் ஓரளவு நீட்டாக மடித்து வச்சா தானே திங்ஸ் வந்து வைக்க முடியும். இப்போ அதுதான் எனக்கு பெரிய டாஸ்க். இப்போ நான் இந்த மாதிரி வந்து விரித்து வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் வந்து தேவையான ட்ரெஸ்ஸஸ், அப்போ தேவையில்லாத ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து தனியாக வச்சுட்டேன், யாருக்காவது கொடுத்துடலாம். இது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரெஸ்ஸை வந்து குப்பையில் கூட போடலாம். ஏன்னா ரொம்ப வந்து இதானதெல்லாம் கொடுக்கக்கூடாது வெளியில். ஏன்னா போடுற மாதிரி இருந்தால் வந்து கொடுக்கலாம். ஸோ பிஞ்சு போன மாதிரி இருந்தால் அவங்க எங்கிட்டு போய் தப்பாங்க, அதனால் அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. நான் நல்ல ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் போடாதெல்லாம் நிறையா இருக்குது, ரொம்ப பெருசாக. அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கள் அக்கா வந்து ஏன் வாங்குனுச்சுன்னு தெரியல. இதை சத்தியமாக போடவே முடியாது. நான் வந்து தைக்கணும்னு பார்த்தேன், அப்பயும் எனக்கு கொல கொலன்னு தான் இருந்தது, ஒரு மாதிரி சர சரன்ட்டுன்னு. இதை வந்து போட்டேன்னா கிறிஸ்டின் கல்யாணத்தில் வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு போடுவாங்களா அந்த மாதிரி. பட் வந்து லாங் கவுன் கிடையாது, நம்ம முட்டி வரைய தான் வரும். ஆனால் நல்லா இருக்குது, கார்ஜியஸாக அழகாக இருக்குது. ஆனால் இந்த வெயிலுக்கோ சம்மரோ ஆர் வின்டரோ எதுக்குமே போட முடியாது. அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் சர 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 சரான்ட்டுன்னு வேணா வந்து போட்டுட்டு ரெண்டு ஃபோட்டோஸ் வேணால் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு. இவ்வளோத்தையும் நம்ம வந்து சரி பண்ணணும். இப்போது இன்றைக்கி வந்து போட வேண்டிய ட்ரெஸ், அப்புறம் வந்து நாளைக்கு அண்ட் நாளை கழித்து வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக 2 ட்ரெஸ்ஸும் இன்னையோடு சேர்த்து 3 ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணிடலான்னு வந்து பார்த்தா அதுக்குள்ளேயும் வந்து ஏசி கட்ட ஆள் வந்துட்டாங்க. அதனால் எந்த வேலையுமே பார்க்க முடியல. சரி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த துணி மட்டும் தானே பேக் பண்ணணும், அந்த வேலையை அப்புறம் பார்த்துக்கலான்னு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் வந்து லன்ச் வந்து பண்ணியிருந்தோம். ரசமும் வந்து காலிஃப்ளவர் பொரியலும் அப்புறம் வந்து முட்டை வந்து பொரிச்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. காலிஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா பொறிக்கையிலேயே பாதிக்கு பாதி வந்து காலியாக போயிடும். ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். சுட சுட சாப்பிட்டுருந்தா அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நானே போகிற போகிற கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா 12 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப நாள் வந்து இந்த வீட்டை வந்தாப்புல சார்ஜரை வந்து தொலைச்சிட்டேன். ஆனால் வந்து காலி பண்ணும்போது மேலே இருக்க திங்ஸ் எடுக்கும்போது அந்த கேபிள் வந்து கிடச்சிது. போட்டு பார்த்தேன், இன்னுமே நல்லாவே ஒர்க் ஆகுது அண்ட் கிளியராக இருக்குது வீடியோஸ்லாம். பட் இந்த இடத்துல மட்டும் ஒரு மாதிரி பொறி பொறியாக வந்து இருக்குது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, 12 இயர்ஸ் ஆயிடுச்சுல இருந்தாலும். ஆனால் வந்து இதில் மெமரி வந்து கிடையாது. ஸோ கழட்டி வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா வெட்டிங் பிக்ஸ்லாம் வந்து நிறையா இருந்தது. செகண்ட் அக்கா வெட்டிங் அப்போலாம் வந்து இதில் தான் ஃபோட்டோஸ் வந்து நான் எடுத்தேன். அப்படி ரொம்ப சின்ன பொண்ணு. ஆனால் ஃபஸ்ட் அக்கா மேரேஜ் அப்போ தான் இந்த இது வந்து வந்துச்சு. ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். நான் ரொம்ப நாள் தேடிட்டே இருந்தேன். சார்ஜர்லாம் வந்து வெளியில் கேட்டு பார்த்தேன், பட் எங்கேயுமே வந்து கிடைக்கல. ரொம்ப பழைய மாடலாக இருக்குது, அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதுவே ஒரிஜினல் சார்ஜரே என்னை தேடி வந்துருச்சு. ஆனால் 12 இயர்ஸ் ஆகியுமே இன்னுமே கிளியராக நல்லா வீடியோ எடுக்குது. ஸோ அங்கே நிற்குது இந்த கேமரா. இவ்வளவும் பார்த்திங்கன்னா என்னோட நார்மல் வியர்ஸ், நார்மலாக வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸஸ். இவ்வளவுமே நான் போடுறதில்ல. கழிக்க வந்து இப்போதைக்கு வேண்டாம், ஸோ அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம், என்னை இன்னுமே கழிச்சா அது ஒரு துணி அதை எங்கிட்ட வந்து வச்சிட்ருப்ப அப்படின்னு வந்து அம்மா கேட்டாங்க. ஆனால் வந்து பெட்ஷீட் ரொம்ப சின்னதாக இருக்குது, இதை எப்படி பேலன்ஸ் பண்ணி கட்ட போகிறேன்னு தான் தெரியல. ட்ரெஸ்ஸை வந்து நான் அந்த மாதிரி பேக் பண்ணிட்டேன். பட் இந்த கார்னரும் அங்கிட்ட உள்ள கார்னரும் வந்து லைட்டாக ஓப்பனில் இருக்குது அண்ட் ஓவர் வெயிட்டாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் ஒரு 2 மெம்பர்ஸ் நல்லா வந்து பல்காக இருக்கவங்க தான் வந்து பேலன்ஸ் பண்ணி தூக்க முடியும் போல், அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்குது. வேணா அப்படி ட்ரை பண்ணலாம். இந்த சைடு வந்து ஊக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சும் அந்த சைடு ஊக்கு வச்சும் அந்த எட்ஜில் வந்து பெரிய ஊக்கு வச்சு இது பண்ணிட்டோம்னா கீழே வந்து ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ளிப்பாகி விழுக சான்சஸ் வந்து கம்மி. இது வந்து டெம்போவில் தான் வந்து போகுது. அதுவுமே ஒரு சைடு வந்து யோசனையாக இருக்குது. டெம்போவில் போனாலும் பெரிய ஏதாவது ஒரு இதுக்கு மேலே தான் வைப்பாங்க. அதனால யோசிச்சுட்ருக்கேன். காரில் கொண்டு போனால் ப்ராப்ளம் இல்லை. பட் காரில் இதை வச்சோன்னா இதை மட்டும்தான் வைக்க முடியும், அந்த மாதிரி இருக்குது. இல்லாட்டி இது எல்லாத்தையும் எடுத்து வழியில் வச்சுட்டு என்னோடய ஹெவி ட்ரெஸ்ஸஸ் அப்புறம் ஃபர்தா ஷால்ஸ் இதில் வச்சுட்டு என்னோடய பர்ஸ்னலாக நார்மலாக வந்து வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை இன்னும் பெரிய ஒரு பெட்ஷீட்டில் வந்து கட்டலாமா நான் யோசிச்சுட்ருக்கேன். ஸோ பார்க்கலாம் பெரிய பெட்ஷீட் கிடைக்குதான்னு. ஏன்னா எல்லா பெட்ஷீட்டையும் நான் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களாம் எப்படி கட்டுவாங்க? எங்கள் அக்காவோட திங்ஸு, அக்கா பசங்களோட ட்ரெஸ்ஸஸ், அம்மாவோட சாரீ, அம்மாவோட ட்ரெஸ்ஸு அப்படி இப்படின்னு நிறையா இருக்குது. பீரோலோட வச்சு நம்ம தூக்க முடியாது, ஓவர் வெயிட்டாக இருக்கும். அதான் யோசிச்சுட்ருக்கேன் என்ன பண்ணலான்னு. சூட்கேஸ் அண்ட் பேக்கில் வந்து கொண்டு போகலாம். இந்த திங்ஸுக்கு எப்படியும் எனக்கு வந்து சூட்கேஸ் பேக்னால் ஒரு 5-6 தேவைப்படும். 5-6 சூட்கேஸே நானே யூஸ் பண்ணிட்டா அவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு யோசனையாக இருக்குது. திங்க் பண்ணலாம், ஏதாவது ஒரு ரெமடி கிடைக்கும். ஆனால் பெரிய பெட்ஷீட்டாக இருந்தால் அதை கட்டிடுவேன். இதில் வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி கட்டிடுவேன். இன்னும் ஒரே ஒரு பெரிய பெட்ஷீட் மட்டும் நான் போய் தேடிட்டு வரேன். அப்படி இல்லாட்டி சைடில் 2 சைடு ஹூக் வச்சு அட்டாச் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். கடைசியாக நம்ம இப்படி தான் வந்து பேக் பண்ணோம் பெரிய பெட்ஷீட்டில். Because அந்த சின்ன பெட்ஷீட் வந்து பத்தலை. சென்ட் போர்டில் தவிர எல்லாத்தையுமே இதில் வந்து கட்டிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் இது மட்டும் இருக்குது, லோஷன்ஸ் அந்த மாதிரி, அதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக தான் வைக்கணும். அதுக்கு தான் வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பெட்டியில் கட்டிடலான்னு பார்த்தேன், பட் பத்தவே இல்லை. அதோட சரி இந்த பாக்ஸில் தான் கட்டலாம் அப்படின்னு இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். சென்ட் பாட்டில் மட்டும் யோசிச்சுட்ருக்கேன். ஸ்ப்ரே மாதிரி வர்றதை வச்சிடலாம், ஏன்னா அது கிளாஸில் வராது. பட் கிளாஸில் இருக்கிறது மட்டும் ஒரு பேக்கில் நம்ம போடுற ஒரு ஹேண்ட்பேக்கில் வைக்கணும். அப்புறம் இன்னும் தையல் மிஷினுக்குள்ள திங்ஸுமே இருக்குது, அதையுமே வந்து எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி வந்து போட்டு வந்து ஒட்டிட்டேன். அப்போ தான் வந்து தூக்கும் போது பிரியாது, பிரிஞ்சிருச்சுன்னா வந்து கொட்டிடும். இப்போது அந்த திங்ஸ் எல்லாம் வந்து அடுத்த பெட்டியில் இல்லாட்டி அதில் கூடயுமே பேக் பண்ணிடலாம். கொஞ்சமாக தான் இருக்குது. அதே மாதிரியுமே இந்த மூட்டையுமே கட்டிட்டேன். இதில் வந்து பீரோவில் இருந்த திங்ஸ்லாம் வந்து வச்சுட்டேன். பட் கபோர்டில் இருக்க ஸ்ப்ரே பாட்டில்ஸ் அப்புறம் அந்த மிஷினுக்குள்ள திங்ஸ் மட்டும்தான் நான் அரேஞ்ச் பண்ணணும். மற்றபடி எல்லாத்தையுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டேன். ஏன் அதான் நான் சொன்னேன்ல, என்னோடய திங்ஸே வந்து அரை டெம்போக்கு வரும். பீரோல் அப்புறம் மிஷினு அப்புறம் என் திங்ஸ் எல்லாம் சேர்த்தோம்னா அதுவே அரை டெம்போக்கே வரும். ஃபுல் டெம்போ வந்துடும் போல் இருக்குது. இதில் நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேறு எங்கள் அம்மாட்ட வாங்கி கேட்டுட்டு இருந்தேன். அவங்க உனக்கு கல்யாணத்துக்கு சீராக வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இது எல்லாமே என் திங்ஸ். இந்த கூட எல்லாத்தையுமே க்ளீனாக வந்து ப்ராப்பராக எடுத்துட்டேன். அப்புறம் இந்த பேகு, அப்புறம் இந்த சூட்கேஸ், அப்புறம் அங்கே இருக்கிறது அது. இந்த பேக்கில் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பாட்டில்ஸ் அந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்லாம் வச்சுட்டேன். இதுக்குள்ளே வந்து வீணாக போன லேப்டாப் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் இது ஷால், வீட்டுக்குள்ளே போடுற உள்ள ஷால்ஸ்லாம் இருக்குது. அண்ட் இந்த திங்ஸ். அப்புறம் வந்து இன்னும் இந்த வீட்டில் என்னோடய திங்ஸ் அப்படின்னு என்ன இருக்குன்னா, ஃபேஸ் வாஷ் இருக்குது, அப்புறம் சோப்பு, அந்த மாதிரி நாளைக்கு வந்து குளிக்கிறதுக்கான திங்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். அப்புறம் இன்றைக்கி துவைச்சது அந்த திங்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது. ஒரே ஒரு பேக் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன், ஏன்னா நாளைக்கு ஏதாச்சும் திங்ஸ்னால் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம லைட் ஸ்டிக் அங்கே தான் இருக்குது. அப்புறம் ஓரளவு நான் வந்து என்னோடய இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டேன். நாளைக்கு இது எல்லாத்தையுமே காரில் வந்து எடுத்துகிட்டு போய் என் திங்ஸ் மட்டும் அம்மா வந்து ஃபஸ்ட்டு வைக்க சொல்லிட்டாங்க. என்னோடய ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எனக்கு நினைக்கும் போது எனக்கு அப்படி தான் இருக்குது. அம்புட்டையும் நான் எப்படி மடித்து நான் அங்கே வைக்க போகிறேன்னு தெரியல. அந்த வீட்டில் வந்து ரெண்ட் ஹவுஸில் இந்த அளவுக்குலாம் வந்து பெரிய கபோர்ட்லாம் வந்து கிடையாது. இவ்வளோ பெரிய கபோர்ட்லேயுமே நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தா நிறைய திங்ஸ் வந்து வச்சுருக்கலாம். ஆனால் அது குப்பை மாதிரி இருந்தனால நான் கொஞ்சம் தான் வந்து வச்சுக்கிட்டேன். அண்ட் இந்த கூடை நமக்கு ரொம்ப முக்கியம், அதில் தான் வந்து திங்ஸ் எல்லாத்தையும் வைக்கணும். இனிமேல் அங்கே போய் அரேஞ்ச் பண்ணுறது தான் பெரும் கஷ்டமான வேலை இருக்கிறதுலே. இதை கூட வந்து மூட்டையாக போட்டுடலாம். இந்த மூட்டையை பிரித்து இதில் இருக்க திங்ஸ் என்ன, இந்த ட்ரெஸ் யாரோடது, ஏன்னா வந்து அந்த கீழே இருக்க மூட்டையில் வந்து நேற்று துவைச்ச துணியை வந்து மடிக்கலை, ஏன்னா அங்கே போய் மடிக்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு அதில் பாதி துணிஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் எனக்கு நினைக்கிறேன் அப்படியே அட்டாக்கே வந்துடும் போல். இந்த வேர்வையில ஃபேனு வேறு இல்லை, அப்படியே வேர்த்து ஓடி போய் நிற்கிறேன் நான்.
இப்போ நான் இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த வீட்டுக்கு வந்து நான் கிளம்ப போகிறேன். இந்த ரூம் வந்து பல மெமரிஸ் இருக்குது. ஸோ நிறைய டைம் இங்கே தான் ஆல்மோஸ்ட் நான் எடிட்டிங்லேருந்து அந்த சேனலுக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையுமே நான் இந்த ரூமில் தான் வந்து பார்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் இது என்னோடய ரூம். நான் ரொம்ப நாள் தனியாக இருந்த ஒரு ரூம்னால் அது இந்த ரூம் தான்.
மார்னிங்கே ஃபஸ்ட்டு வேலையாக எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த வீட்டில் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டேன். நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா இந்த 3 பேருமே வந்து இந்த மூட்டையை ஏற்றுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். சரியான வந்து ஹெவி திங்ஸ் தான் அதில் நிறையா இருந்தது. அப்படியே வந்து ஏற்றிட்டு ஸோ காரில் வந்து போயாச்சு. எனக்கு டெம்போன்னு ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அரை டெம்போக்கு என் திங்ஸே அடைஞ்சு போயிடும். அதனால் அப்பா வந்து காரில் கூட்டிகிட்டு போயிட்டு என் திங்ஸை மட்டும் சேர்த்துட்டாங்க.
ஸோ நான் ஓரளவு எல்லா திங்ஸையுமே கொண்டு வந்து இந்த வீட்டில் வச்சுட்டேன். என்னால் சத்தியமாக முடியலை. அப்பா வந்து அந்த பெரிய அந்த மூட்டையை கேட்டாங்க, எப்படிம்மா தூக்கிட்டு வந்து காரில் வச்சிங்கன்னு. 3 பேர் தூக்கிறதுக்குள்ளே உயிரே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நான் எப்படி ஆர்கனைஸ் வந்து பண்ணுறேன், எப்படி எல்லாத்தையும் தூக்கி திணிக்கிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷூட் பண்ண முடிஞ்சால் வந்து ஷூட் பண்ணி வந்து போடுறேன். ஸோ அது வரைக்கும் எல்லாருமே ஸ்டே டியூண்டாக இருங்க, சேஃபாக இருங்க. டட்டா, பாய், சாராங்கே.